ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் ஒரு அழகான ஒரு உண்மையான சம்பவத்தை கொண்டு வந்திருக்கேன். ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மார்க்கெட்டுக்கு வரா. மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு ஒரு முட்டை கடைக்கு போயிட்டு ஒரு தாத்தா கிட்ட வந்து, ஐயா முட்டை கொடுங்க, ஒரு முட்டை எவ்வளோன்னு சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தா சொல்கிறாரு, ஒரு முட்டை 5 ரூபாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு 6 முட்டை 25 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனாலும் பேரம் பேசுகிறாங்க. 6 முட்டை 25 ரூபா அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நான் அதை வாங்கிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கு அந்த தாத்தா கண்ணை தொடச்சிட்டு, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப எதுவுமே ஓடலையே, எந்த ஒரு வருமானமும் எனக்கு இல்லையே அப்படின்னு அந்த கவலையில் அவர் வந்து அழுதுட்டு உட்காந்துருந்தார். இந்த பொண்ணு வந்து கேட்கவும், சரி பரவாயில்ல, இந்த வியாபாரமாவது போகட்டுமே, கம்மியாக கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுளே நமக்கு வந்து நேரில் இந்த உதவியை பண்ணியிருக்காருன்னு நம்ம நினச்சிக்குவோம் அப்படின்னு இந்த முட்டையை விற்றாதான் அன்னைக்கு அவருடைய வீட்டில் சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி ஆகும். அதனால் அந்த அம்மா கேட்ட விலைக்கே அந்த முட்டையும் அவங்க கொடுத்துட்டாங்க. சரின்னு அதை வாங்கிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டோட காரில் போய் அவங்க ஏறிட்டு போயிட்டாங்க. போயிட்டு நேராக ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பாடெல்லாம் ஆர்டர் போடுறாங்க. ஆர்டர் போட்டு எல்லாத்தையும் பாதி பாதி சாப்பிட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வச்சிடுறாங்க. அதுக்கு பில்லு வந்து 800 ரூவா வந்துருந்துச்சு. அந்த 800 ரூவா பில்லுக்கு 1000 ரூவா எடுத்து டேபிளில் வைக்கிறாங்க. அந்த பையனும் போயிட்டு பில்லு வந்து பே பண்ணுறான். யார்? அவங்களுக்கு பரிமாறின பையன். அதையும் வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்பா அந்த 200 ரூவா உனக்கு டிப்ஸுப்பா அப்படின்னு அழகாக சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள், அந்த தாத்தா கிட்ட 6 முட்டை 25 ரூபான்னு கொடுத்தா தான் வாங்குவேன் அப்படின்னு 5 ரூபா முட்டைக்கு அவ்வளோ பேரம் பேசினாங்க. இந்த இடத்துல 800 ரூபா பில்லுக்கு 200 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பணம் இருக்குது அப்படின்னா அதை எங்கெங்கே எப்படி செய்யணுமோ அதை யோசித்து செய்யுங்க. இப்போ பணம் இல்லாதவங்கக்கிட்ட பேரம் பேசுகிறதும் பணக்கார இடத்துல போய் அவங்களுடைய பணபலத்தை காமிக்கிறதும் ஒரு மனுஷனுக்கு அழகு கிடையாது. ஏன் வந்து எல்லா மக்கள்லையுமே இப்போ எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்களோ அவ்வளோ மக்களில் கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. கால்வாசிங்கிறது கம்மி தான், ஆனால் முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. பணம் இருக்குது அப்படின்னா இல்லாதவங்கள்ட்ட ஒரு மாதிரியும், பணம் இப்போ நம்ம பார்க்க போகிற எதிர்த்தாப்புல இருக்கவங்கள்ட்ட பணம் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு மாதிரியும் அவங்களுடைய குணத்தை மாற்றிக்கிறாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி இருங்க. பணக்காரவங்கள்ட்ட பணக்கார தனத்தையும் ஏழையாக இருக்கிறவங்கள்ட்ட பேரம் பேசுகிறதையும் வச்சுக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது பேரம் பேசாமல் கொடுக்குற அந்த பணம் அவங்களுக்கு அன்றைக்கி சாப்பாட்டுக்கு உதவும் இல்லைங்களா? ஆனால் அந்த 1000 ரூபா பில்லு கொடுத்த இடத்துல 200 ரூபா டிப்ஸ் வாங்கிட்டு போன அந்த ஹோட்டலில் அது ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்கள மாதிரி 1000 பேர் வந்துட்டு போவாங்க ஒரு நாளைக்கு அந்த ஹோட்டலுக்கு. ஆனால் இந்த தாத்தா கடையில் வியாபாரம்னு சொல்லி ஒன்றுமே நடக்கலை. இவங்க தான் ஃபஸ்ட்டு கஸ்டமரு. சரி இந்த பணத்தையாவது வாங்கி நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றலாமே அப்படின்னு நினச்சி தான் அவங்க கேட்ட விலைக்கே அந்த ஐயாவும் அந்த முட்டையை கொடுத்துருக்குறாங்க. இருக்கிறத வச்சு வாழ்கிறதுக்கு எப்படி வாழணுமோ அப்படி வாழ்கிறதுக்கு கற்றுக்கங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு இல்லாதவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து உதவி பழகுங்க. நம்ம என்ன செய்கிறோமோ நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்களும் வளருவாங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஒரு மெச்சூர்டாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம மெச்சூர்டை பார்த்து தான் அந்த குழந்தைங்களும் ஒரு மெச்சூர்டாக வளருவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு டைம் இருந்து நீங்கள் கேட்டிருந்துருக்குறீங்க. நிச்சயமாக இதை யாரும் லைக் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். கேட்டதுக்கு ரொம்ப thank you.